அறிமுகத்தை நான் இங்கே தர விரும்புகின்றேன். இனிய மாலை வணக்கம் அனைத்து சொல்வேந்தர் பெருமக்களுக்கும். இன்றைய நாளின் சிறப்பு தியாக திருநாளின் பெருநாள். என்னை நீங்களும் உங்களை நானும் பெரும் நாள். ஆம், இது எனக்கு இன்னொரு பெருநாள். மறைவாக இருந்த என்னை முறையாக அழைத்து வந்து தமிழ் சிறையாக இருக்கும் இம்மன்றத்தின் எனது பேச்சை இரையாக்க இருக்கின்றேன். சுதந்திர இந்தியா எனது நாடு, அதன் தென்பகுதியாம் தமிழகம் எனது மாநிலம். தமிழகத்தின் நெற்களஞ்சியமாம் தஞ்சாவூர், தன்செய்ய ஊர் என்ற ஊர் மருவி தஞ்சாவூர் என்ற தஞ்சை என்றும் அழைக்கப்படுகிறது. எனது ஊரை பற்றி சொல்ல வேண்டுமானால் உலக புகழ் பெற்ற ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பெருவுடையார் கோயில், பரதீஸ்வரர் கோயில் அல்லது பெரிய கோயில் என்று அழைக்கப்படும் பெரிய கோயில் எங்கள் ஊரில் தான் இருக்கிறது. சரஸ்வதி மகால் காண காண கிடைக்கப்படாத பல நூல்கள், அதாவது ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதுவும் உங்கள் உலக புகழ் பெற்றது. பிற்கால முற்கால பல கவிஞர்கள் ஞானிகளை உருவாக்கிய, அதாவது கர்நாடக இசை தந்தை தியாகையர் பிறந்த ஊர் திருவையாறு, இதுவும் எங்கள் ஊர் தான். தஞ்சை தஞ்சை மாவட்டத்தில் உள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ளது. கலை பொருட்களான இசைக்கருவிகள் தம்பூரா, தெபேலா, மிருதங்கம், வீணை இவையெல்லாம் தஞ்சாவூரில் தான் செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் தஞ்சாவூர் கலைத்தட்டு, கலை ஓவியம் இவையெல்லாம் சிறப்பானவை. அந்த ஊரில் தான் நான் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி பிறந்தேன், வெள்ளிக்கிழமை. மூன்றாவது பிள்ளையாக எனது பெற்றோருக்கு பிறந்தேன். எனது மூத்த சகோதரர் உங்களுக்கு மிகவும் அறிமுகமானவர், இங்கே சொல்வேந்தராக முன்பு இருந்தவர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள். இரண்டாவது எனது சகோதரி, மூன்றாவது நான், நான்காவது எனக்கு கீழ் இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் திருமணம் முடிக்கப்பட்டு அவரவர்கள் அந்தந்த ஊரில் இருக்கிறார். எனது சகோதரர் மட்டும் ஜித்தாவில் இருக்கிறார். நான் எனது குடும்பத்துடன் இங்கே இருக்கின்றேன். எனது தந்தை கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். எனது தாய் எனது தந்தையின் பெயர் ரா சர்புதீன். எனது தாயார் பெயர் அகமது நாச்சியார். அவர் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். எனது தகப்பனாரின் தகப்பனார் பெயர் ரஹிமான் பாட்ஷா. ரா சர்புதீன் மகனாகிய நான் ராசா மீரா மைதீன். ராசா என்றால் எனது அண்ணன் கோபிக்க கூட கூடும், அதனால் இளைய ராசா என்று சொல்லலாம். ஆம், இதே இளையராசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அன்னக்கிளி படம் மூலம் இந்த உலகத்துக்கு அறிமுகமாகிறார். அதன் பிறகு பதினாறு பதினேழு வருடங்கள் தனிக்காட்டு ராஜாவாக இசை உலகில் இன்றும் ஜாம்பவானாக இருக்கிறார் என்பது உங்களுக்கு கூடுதலான தகவல். எனது தந்தை அவர் வெறும் அரையணா சம்பளத்தில் ஒரு கூலி வேலைக்கு, அதாவது எங்களுடைய தொழில் ஆட்டு இறைச்சி வியாபாரம் தான், அந்த தொழிலில் வெறும் அரையணா சம்பளத்தில் சேர்ந்த அவர் இன்று பெரும் பெரும் சாதனைகளை, அதாவது பெரும் பெரும் சாதனைகளை படைத்திருக்கிறார். அவர் வெறும் எட்டாம் வகுப்பு மட்டும்தான் படித்திருந்தார். ஆனால் திருக்குறளை நீங்கள் உறக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் எந்த குறளையும் அழகாக சொல்வார். பாதியில் கேட்டால் அதை முழுமையாக முடிப்பார். அத்தனை கருத்துக்களையும் அற்புதமாக சொல்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரை தமிழகத்தின் நகர்மன்ற உறுப்பினர்களில் ஐம்பத்தோரு வட்ட கவுன்சிலர் என்று சொல்லப்படும் வார்டு நகராட்சி உறுப்பினர்கள் அவரும் ஒருவர். இன்று மூவாயிரம் குடும்பங்கள் வசிக்கும் இஸ்லாமிய குடும்பங்கள் வசிக்கும் பள்ளியின் ஜமாத் தலைவராக இருக்கிறார். இன்னும் பைத்துல் மால் என்று சொல்லப்படும் ஒரு இஸ்லாமிய அமைப்பின் மூத்த உறுப்பினரும் கூட. இருபது ஆண்டு காலம் நகர மன்றத்தின் நகர நகராட்சியில், இன்று மாநகராட்சி, இருபது ஆண்டு காலம் அவர் ஏலதாரராக இருந்திருக்கிறார். தஞ்சாவூரில் இன்றும் சர்புதீன் மட்டன் ஸ்டால் என்று சொன்னால் தெரியாத ஆட்கள் கிடையாது. அத்துணை மனிதர்களும் நம்மிடம் வந்துதான் வியாபாரம் கணக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். தமிழ் ஆர்வம் எங்கிருந்து என்ன எனக்கு வந்தது என்றால் என்னுடைய என்னுடைய தந்தையிடம்தான். அவரின் மிச்சம்தான் இந்த சொச்சம். என்னை பற்றி சொல்ல வேண்டுமானால் நான் சவுதி அரேபியாவுக்கு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்தேன். சிறு வயதிலிருந்து நான் படித்த புத்தகம் ரஜினிகாந்த், கமலஹாசன், அதுதான் சொல்ல வேண்டும். ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவர்கள் தான் கொடிகட்டி பறந்தார்கள். சினிமாவை பார்த்து தான், அதிகம் சினிமாவை பார்த்து தான் வளர்ந்தேன். நான் அவர்கள் நடித்த படம் பார்க்காத படம் ஒன்றும் இல்லை. நான் பாடாத பாட்டும் ஆடாத ஆட்டமும் இல்லை பல கோவில் திருவிழாக்களில் எனது பாலிய பருவத்தில். இங்கும் சவுதி அரேபியாவில் என்னை சார்ந்து என்னை நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியும், நான் இங்கேயும் அந்த செயல்களை செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுதுதான் கொஞ்சம் ஓய்வு எடுத்திருக்கிறேன்.
எண்டில் படிப்பிய.
ஆமா. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கவியரங்கம், ஒரு பட்டிமன்றம், இவற்றிலெல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியில் கலந்து சான்றிதழ் பெற்றிருக்கிறேன், பல கைத்தட்டல்கள் பெற்றிருக்கிறேன். இன்று உங்கள் இந்த சொல்வேந்தர் பிரபலங்களுடன் நானும் ஒரு பிரபலமாக இனி ஆவேன் என்று எண்ணம் கொண்டு உங்களிடமிருந்து பல விஷயங்களை கற்க ஆவலுடன் வந்திருக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.